சந்தியா ராகம் சீரியலில் மார்ச் 17க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். தனம் வந்து டென்னிஸ் மேட்ச்சில் செம்மையாக விளையாடுறாங்க, பட்டையை கிளப்புறாங்க. தனம் வந்து விளையாட்டில் ஜெயிச்சு முடிச்சுட்டு அவங்க அம்மா வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க ஆசையாக. அவங்க அம்மாவும் கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ தனத்தோட அம்மா சொல்கிறாங்க, உன்னை பெற்றதுக்கு நான் பெருமைப்படுறேம்மா அப்படின்னு. அப்போ அந்த பக்கம் டென்னிஸ் மாஸ்டர் சொல்கிறாரு, தனம் நீ என்னோடய பெருமையை காப்பாற்றிட்டமா அப்படின்னு. அதுக்கு டென்னிஸ் மாஸ்டர் சொல்கிறாரு, thanks அப்படின்னு. அதுக்கு தனம் சொல்கிறாங்க, நான் தான் கோச் உங்களுக்கு thanks சொல்லணும், நீங்கள் இல்லைனா இந்த வெற்றியே எனக்கு இல்லை அப்படின்னு. அப்போ தனத்தோட கோச்சு சொல்கிறாரு, நீங்கள் வின் பண்ணதுக்கான கப்பை கொடுப்பாங்க, அதை இருந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு தனத்தோட அம்மா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக வந்து வாங்கிக்கலாம் தனம், நீ முதல் கிளம்பு அப்படின்னு. தனத்தை வந்து அவங்க அம்மா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. தனமும் சீக்கிரம் ஓடுறாங்க. இருமா நான் இன்னும் 5 நிமிஷத்தில் போய்ட்டு துணியை மாற்றிட்டு வந்துடுறேம்மா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சடங்கு வீட்டை காமிக்கிறாங்க. அங்கே தடப்படலாக ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ சொல்கிறாங்க, மாயா வரத்துக்குள்ளே சீக்கிரம் சடங்கு ஆரம்பிக்க சொல்லு அப்படின்னு. அப்போ பார்வதியை கூப்பிட்டு, நேரம் ஆகுது பாரு, சீக்கிரமாக போய்த்து சாருவை கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதியும் சரி நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ சீனுவை காட்டுறாங்க. சீனு வந்து ரொம்ப டென்ஷனோட இருக்கார். ஐயோ சடங்கு ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ பார்வதி வந்து சாருவை கூப்பிட்டாந்து அந்த மேடையில் உட்கார சொல்கிறாங்க. சாரு எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வந்து உட்காடுறாங்க. அப்போ முறை செய்கிறவங்கெல்லாம் செய்யலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜானகி வரட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜானகி வருவான்னு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சீனு வந்து ரொம்ப டென்ஷனோட இருக்கார். பாட்டி முதலுக்கே மோசம் பண்ணிடாதீங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, யாராவது போய்த்து ஜானகியை கூட்டிகிட்டு வாங்களேன் அப்படின்னு. அதுக்கு ஜானகியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நீங்கள் முதல் சடங்கு ஆரம்பிங்க, எல்லாரும் வரட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறமா சாருவோட கழுத்தில் மாலை போட்டு சடங்கை வந்து ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு சீனு வந்து வேகமாக மாடிக்கு போய்த்து மாயா ரூமுக்கு போகிறாரு. மாயா வந்து யாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு ரூமோட கதவை திறக்கிறாங்க. பார்த்தா சீனு நிற்கிறாரு. சீனுவை பார்த்ததோட மாயா உள்ளவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாரு மாயா கிட்ட, சாருவுக்கு சடங்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, அடுத்தது தனாவுக்கு தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி பெரியம்மாவை தேடிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாங்க, ஆல்ரெடி தேடிட்டாங்களே அப்படின்னு சொன்னதோடையே மாயா வந்து செம்மையாக ஷாக்காகிறாங்க. அப்போ சீனு கேட்குறாரு மாயா கிட்ட, நீ எப்படி மாயா சமாளிக்க போகிற அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, தெரியலையே சீனு அப்படின்னு. அதுக்கப்புறமா ரூமில் இருந்து சீனு வந்து வேகமாக கீழே வராரு. இங்கே பார்த்தா சாருவுக்கு தடபுடலாக சடங்கு வந்து விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. சாருவுக்கு ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா மாடியில் ரொம்ப டென்ஷனோட மாயா இருக்காங்க. அடுத்ததாக தனத்துக்கு நலங்கு வச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, இந்த வீட்டில் பெரிய பொண்ணு மாயா தான், அதனால் மாயாவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு. அப்போ பார்வதி வந்து சீனுக்கிட்ட மாயாவை கொஞ்சம் வர சொல்லிட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சீனு வந்து ரொம்ப பதட்டத்தோடு இருக்கார். அப்போ சொல்கிறாரு, இல்லாத மாயாவை அவர் எப்படி போய் அழைச்சிட்டு வருவார் அப்படின்னு. அதுக்கு பாட்டி கேட்குறாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. அவள் எப்போவோ வீட்டிலேருந்து கிளம்பி போய்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட அங்கே இருக்கிற எல்லாருமே ஷாக்காகிறாங்க செம்மையா. அப்போ அவங்க பாட்டி கேட்குறாங்க, என்னது மாயா வீட்டில் இல்லையா அப்படின்னு. அதுக்கு சாருவோட அம்மா சொல்கிறாங்க, மாயா கிளம்பி போனதை சாரு வந்து பார்த்துருக்கா அப்படின்னு. அதுக்கு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் வேறு யாரையோ பார்த்துட்டு மாயான்னு சொல்கிறீங்க, மாயா கண்டிப்பாக அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு.
அதுக்கு சொல்கிறாங்க, சான்ஸே இல்லை, மாயா தான் போனது அப்படின்னு. அப்போ பாட்டி கேட்குறாங்க, சம்மந்தி நீங்கள் சொன்னது உண்மையா அப்படின்னு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, சந்தேகமாக இருந்தால் நீங்கள் போய்ட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு. அப்போ மாயாவை கூப்பிட்றாங்க. மாயா மாயா அப்படின்னு கூப்பிட்றாங்க. மாயா வந்து ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. அங்கே இருக்க எல்லாருமே மாயா வருவாளான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் மாயாவை கூப்பிட்றாங்க. மாயாவை கூப்பிட்டதோட டக்குன்னு மாயா வராங்க. மாயா வந்ததோட அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே செம்மையாக ஷாக்காகிறாங்க. மாயாவை பார்த்துட்டு சாரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. சாரு, அவங்க அம்மா, அவங்க அப்பா எல்லாருமே பார்த்துட்டு செம்மையாக ஷாக்காகிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியப்பா ரெடி ஆகிட்டு இருந்தேன் பெரியப்பா, அதனால தான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பெரியப்பா சொல்கிறாங்க, மாயா நீ வீட்டில் இல்லைன்னு சின்ன பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, வழக்கமாக என்ன வச்சு தான் பிரச்சனையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ அவங்க சம்மந்தியை செமையாக திட்டுறாங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, இப்படி அரைக்குறையாக பேசுனா இப்படி தான் அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படின்னு. பத்மா வந்து மாயாவை கூட்டிகிட்டு கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. மாயா வந்து கையெடுத்து எல்லாரையும் வணக்கம் சொல்லிட்டு போய் உட்கார்றாங்க. இப்போ சாருவோட அம்மா கேட்குறாங்க, ஏ சாரு என்னடி இது, மாயா போனதை நீ சொன்னதை நம்பி தானே நாங்கள் சொன்னோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சாரு சொல்கிறாங்க, சத்தியமாக நான் போனதை பார்த்தம்மா அப்படின்னு. அதுக்கு சாருவோட அம்மா கேட்குறாங்க, நீ போனதை பார்த்தனா இவ எப்படி இங்கே வந்தா அப்படின்னு. அதுக்கு சாரு சொல்கிறாங்க, அதாம்மா எனக்கும் தெரியலை. அதுக்கப்புறமா மாயாவுக்கு வந்து எல்லாருமே நலங்கு வைக்கிறாங்க. ஆனால் மாயா வந்து பதட்டத்தோடய உட்காந்துருக்காங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, இந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு போனதை நான் ரெண்டு கண்ணால் பார்த்தம்மா அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, மாயா தான் இங்கே இருக்காளே, வேறு யாருடி அப்படின்னு. அதுக்கு சாரு சொல்கிறாங்க, ஏம்மா ஒரு வேளை தனாவாக இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறமா சாரோட அம்மா வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, தனா தான் வெளியில் போனது அப்படின்னு. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.